வணக்கம். தத்து கொடுக்கறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒருத்தர் தன்னுடைய குழந்தைய தத்து கொடுத்தல், அதாவது கோவிலுக்கு தத்து கொடுத்துட்டு எடுத்துட்டு வர்றது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. சில ஜோதிடர்களே சொல்லுவாங்க, குழந்தையோட ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த குழந்தைய கோயிலுக்கு தத்து கொடுத்துட்டு மீண்டும் தத்தெடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி செய்யணும்? யாருடைய ஜாதகத்திலையும் சனி பிளஸ் கேது இருவரும் சேர்ந்திருந்தா அந்த ஜாதகர் தத்து கொடுக்கப்பட வேண்டியவர் அப்படின்னு அர்த்தம். ஏன்? ஆயுள்காரகன் சனி பகவான். இந்த ஆயுளை அரித்து விரைவில் இறைவனடியை சேர்க்க கேது பகவான் துணை நிற்பார். அதற்கான பரிகாரம் தான் தத்து கொடுத்தல். இப்படி கோயிலுக்கு, அதாவது தெய்வத்துக்கு தத்து கொடுக்க அது தெய்வத்தோட குழந்தையாகவே மாறிடுது. ஆக தெய்வத்தோட குழந்தைக்கு ஆயுளை குறைக்கிற அதிகாரம் எந்த கிரகங்களுக்குமே இல்லை. அவ்வளவு ஏன், அந்த சக்தியே கிடையாது. ஏன்? அதனால தான் அந்த குழந்தை தன் ஆயுளை நீட்டித்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது ஜோதிஷ சாஸ்திரங்கள் அப்படின்னு தெளிவாக சொல்றார் என்னுடைய நண்பர் சொல்வாக்கு ஜோதிடர் ஜெயம் சரவணன். இப்போ சிலர் எனக்கு இந்த அமைப்பு இருக்கு, ஆனா நான் தத்து கொடுக்கவோ தத்து எடுக்கவோ இல்லையே அப்படின்னு சிலர் கேட்கலாம். நிச்சயமா உங்களுடைய குழந்தை பருவத்துல தொலைந்து போய் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது தாத்தா வீட்டில் நீங்க வளர்ந்துருக்கலாம், அல்லது ஸ்கூல் பள்ளி பருவத்திலிருந்து காலேஜ் கல்லூரி காலம் வரைக்க விடுதியில, அதாவது ஹாஸ்டல்ல தங்கி படித்திருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். சனி கேது இணைவு மட்டுமே இல்லைங்க, லக்னத்துக்கு 8வது இடத்துல கேது இருந்தாலும் ஆயுள் அரிஷ்டம்ங்கிறது ஏற்படும். 8ல ராகு இருந்தாலும் ஆயுள் பாதிப்பை உண்டாகும். இதற்கான ஜாதக நிவர்த்தி குரு பார்வை இருந்தா பாதிப்பு இல்லாம போகும். குரு பார்வை இல்லாட்டினா ஆலய பரிகாரம் தான், கோவில் பரிகாரம் தான், தெய்வம் தான் சிறந்த வழி. அதுலேயும் முக்கியமா மகான்கள், சித்தர்களுடைய ஜீவ சமாதி, வெள்ளருக்கு விநாயகர் வழிபாடு, இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தா ஆயுள் அரிஷ்டத்திலிருந்து நாம காப்பாற்றப்படலாம். நாகை மாவட்டத்தில் மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் திருக்கடையூர்ல மார்க்கண்டேயன் பொருட்டு ஈசனால் வதம் செய்யப்பட்ட யமதர்மன் தொடர்பு கொண்ட திருத்தலம்ங்கிறது நமக்கு தெரியும் தானே, அமிர்தகடேஸ்வரர். அதே போல திருச்சி மணச்சநல்லூர்ல திருப்பைஞ்ஞீலியில நீலிவனேஸ்வரர் கோவில்ல யமன் மீண்டும் உயிர் பெற்றார், இதுவும் நமக்கு தெரியும் தானே. இப்படி யமனுக்கே உயிர் கொடுத்த ஸ்தலங்கள் தான் திருப்பைஞ்ஞீலி ஸ்தலம்லாம். இந்த கோவிலில் உள்ள உங்க ஜென்ம நட்சத்திர தன்னைக்கு சிவபெருமானையும் யமதர்மராஜனையும் வணங்கினாலே உங்கள் ஆயுள் அரிஷ்டம் நீங்க பெறும், நீண்ட ஆயுளுடன் நீங்கள் வாழலாம். இன்னும் சில அரிஷ்டங்கள் இருக்கு. நீங்க பிறந்த கிழமையும் இந்த நட்சத்திரங்களும் ஒன்னா இருந்துச்சுன்னா நீங்கள் பிறந்தது பாலாரிஷ்டம் அப்படிங்கிற நோய் தாக்குதல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஞாயிற்றுக்கிழமையும் பரணி நட்சத்திரமும் கூடிய நாள், திங்கட்கிழமையும் சித்திரை நட்சத்திரமும் கூடிய நாள். செவ்வாய்க்கிழமையும் உத்திராட நட்சத்திரமும் கூடிய நாள். புதன்கிழமையும் அவிட்ட நட்சத்திரமும் கூடிய நாள். வியாழக்கிழமையும் கேட்டை நட்சத்திரமும் கூடிய நாள். வெள்ளிக்கிழமையும் பூராட நட்சத்திரமும் கூடிய நாள். சனிக்கிழமையும் ரேவதி நட்சத்திரமும் கூடிய நாள். இந்த பாலாரிஷ்டம்ங்கிறது 12 வயது வரை உடல் நலத்தை பலமாக பாதிக்கும். ஒவ்வொரு இரவும் பகலும் உடலை படுத்தி எடுக்கும். ஆயுளை கெடுக்காது, ஆனா ஆயுள் முடிஞ்சிருமோ அப்படின்னு ஒரு பதைப்பதைப்பை உண்டாக்கும். 12 வயசுக்கு மேல இந்த தோஷம் தானாகவே நீங்கிடும் அப்படிங்கிறார் சொல்வாக்கு ஜோதிடர் ஜெயம் சரவணன் அண்ணன். பைரவர் வழிபாடு செய்யறது மற்றும் சனி பகவானை பிரீத்தி செய்து வேண்டிக் கொள்வது, பரிகாரங்கள் செய்வது மற்றும் முக்கியமா தத்து கொடுக்கிற பரிகாரம், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆண்களுடைய ஜாதகத்துல குருவோடு கேது இணைஞ்சிருந்தாலும், பெண்களுடைய ஜாதகத்துல சுக்கிரனோடு கேது இணைஞ்சிருந்தாலும் இந்த பாலாரிஷ்டம்ங்கிற தோஷம் உண்டு. இவை அனைத்திற்கும் இந்த பரிகாரங்களை செய்வது எண்ணற்ற நன்மைகளை தரும். தத்து எடுத்தல்ங்கிறது ஜாதக பலாபலன்களை அறிந்தால்தான் விவரிக்க முடியும். நாம பார்த்திருக்கிறது ஒரு பொதுவான அடிப்படையான தகவல்கள் தான். சுய ஜாதகத்துல 8வது அதிபதி சனி, ராகு, கேது, செவ்வாய் நிலை இதெல்லாம் அறிந்தால் மட்டும்தான் இந்த அரிஷ்டம்ங்கிற தோஷத்தை விரிவா பார்க்க முடியும். அதற்கு உங்கள் ஜாதகம் பார்க்கணும். அதே போல அடிக்கடி நோய்வாய்ப்பட்டால் ஜாதகத்துல கிரகநிலை, திசாபுத்தி விவரங்கள் அறிந்து அதற்கேற்ப தெய்வங்களை வணங்கிட்டு வரணுங்கிறது நலமான வாழ்வை தருங்கிறதெல்லாம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அதே போல சில குறிப்புகளையும் சொல்றேன். கன்னம் புஷ்டியா இருந்தா செல்வ வளம் குன்றாமல் இருக்கும். பெண்களுடைய முதுகு ஆமை முதுகு போல இருந்தா அளவற்ற செல்வம் கிடைக்கும். ஆண்களின் தொடை பருத்திருந்தால் ஐஸ்வர்ய கடாட்சம் நிச்சயமா இருக்கும். உள்ளங்கை அப்படி குழி மாதிரியான அமைப்போடு இருந்தா செல்வம் அந்த குடும்பத்துல அவர்களிடத்துல தங்கும். மூக்கோட நுனி கூர்மையா இருந்தா குரு கடாட்சம் கொண்டவர் அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்துல மூக்குல மச்சமும் மூக்கு நுனியில மச்சம் இருந்தால் யாரையும் மதிக்காதவர்கள், அலட்சிய போக்கு கொண்டவர்கள் அப்படின்னெல்லாம் ஜோதிட சாஸ்திரம் சாமுத்திரியா லட்சணங்கள் விவரமா சொல்லியிருக்கு என்று தெரிவிக்கிறார் என்னுடைய இனிய நண்பர் சகோதரர் சொல்வாக்கு ஜோதிடர் ஜெயம் சரவணன்.